எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கின்றேன். 2024 டிசம்பர் 23 துவங்கி 29 வரை, கலியுகம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் 14ஆம் தேதி வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன் மற்றும் ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகள் வாழ்க்கையில சில நிலைகளில் எப்படி வெற்றி கனியை எளிதிலே பெறுவது என்பதும், கஷ்ட காலங்களில் கிரகங்கள் தரக்கூடிய சோதனைகளிலிருந்து எப்படி அதை சாதனையாக மாற்றிக்கொள்வது என்ற பயனும் நீங்கள் பெறலாம். அன்பு நேயர்களே, உங்களுடைய எண்ணம் சரி என்று இந்த வாரத்தில் நினைத்தீர்கள் என்றால் அது சரியான ஒரு நபரோடு ஆலோசனை செய்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செய்ய வேண்டும். நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்ற ஒரு போக்கு, மனப்போக்கு என்பது இருக்கும். காரணம், கேது பகவானோடு சந்திரன் இணைந்து துவங்கக்கூடிய இந்த வாரமாக இருப்பதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை நல்ல விஷயங்கள் மீது வைப்பது சிறப்பை தரும். தொடர்ந்து கவலைப்படுவது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த வாரமும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுத்து விடுவார்கள் என்று நினைத்த நினைப்பு தவறு என்று உங்களுக்கு புரியக்கூடிய தருணங்கள் வரும். யாரை பற்ற வேண்டுமோ அவர்களை பற்றாமல் பற்று அற்றவர்கள் பற்று உள்ளவர்கள் போன்று, அதாவது அன்பில்லாதவர்கள் உங்களுக்கு அன்பாக சேவகம் செய்வது போன்ற ஒரு நம்பிக்கை நடிப்பு இது நாள் வரை இருந்திருக்கும். ஆனால் உங்களுடைய உழைப்பு, குறிப்பாக அந்த பிசிக்கல் எபிலிட்டி, உடல் உழைப்பை உறிஞ்சத்தான் என்பது இதுவரை புரியவில்லை என்றால் இனிமேலும் புரிந்து பிரயோஜனம் இல்லாது சென்றுவிடும். ஏனென்றால் வெகு விரைவிலேயே ஒரு 2.5 ஆண்டு காலத்திலே கண்மூடி கண் திறப்பதற்குள் காலம் கனிந்து ஏழரை சனிக்குள் சிக்க போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். அது சிக்கக்கூடிய அமைப்பா அல்லது சிக்காமல் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இப்போது முதலே யாரை பற்ற வேண்டுமோ அவரை பற்ற வேண்டும். உங்களுக்கு நலம் விரும்பிகள் யார் என்று தெரிந்து கொள்வதில் தான் உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். இப்போது இந்த வாரத்தை பொறுத்தவரை கையில இருக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வைத்தால் மட்டுமே சிறப்பு என்பதை புரிந்து சேமிக்க துவங்குங்கள். ஏதோ பணம் வந்துவிடும், யாரதோ ஒரு பணம் நமக்கு இருக்கும் என்று நினைத்தால் அது பொய்யாக போகக்கூடிய காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே குரு ராசியிலேயே இருக்கிறார். குரு பகவான் மிக நல்லவர் தான். உங்களுக்கு லாபத்தை தர வேண்டியவராகத்தான் குரு பகவான் இருப்பார். ஆனால் எந்த குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை தர வேண்டுமோ அதே குரு பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில இருப்பார். ஆகினாலே நல்ல சாத்விக எண்ணங்கள் அல்லாது ஏதேனும் ஒரு குறுக்கு வழியோ குறுக்கு யோசனையோ சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ அது இருந்தால் அதுல மிகப்பெரிய தங்கு தடை தாமதத்தை வருங்காலத்தில ஏற்படுத்தி விடுவார். இந்த வாரத்திற்கான பலனிலே நான் வருங்காலத்தையும் இணைத்து உங்களுக்கு சொல்கின்றேன். சச யோகத்திலே சிறப்பாக சனி பகவான் இருக்கும்போது முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன? சாத்வீகமான எண்ணங்கள், பரோபகாரம், அனைவரும் இந்த உலகத்திலே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பது, அதுவே உங்களுக்கு உயர்வை தரும். இல்லை என்றால் மனநிலையிலே ஒரு மந்த நிலையை தந்துவிடும். தொழில் நிலையில இப்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கண்டு சந்தோஷப்பட்டு உங்களை போன்று வேலை செய்ய வேண்டும் என்று, அது நீங்கள் முதலாளியாக இருந்தால் உங்கள் தொழிலாளிகள் அப்படி சொல்வார்கள். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களோடு சக ஊழியர்கள், உங்களோடு வேலை செய்பவர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுவது போன்ற ஒரு பகட்டை காட்டிக் கொள்வார்கள். உங்களை உயர்த்தி பேசுவார்கள். அந்த உயர்த்தி பேசுவதிலே உண்மை இருந்தால் ஏற்றுக்கொள்வதும், உண்மை இல்லை என்றால் அதை தலையிலே ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்திலே சாமர யோகம் என்பது ஏற்படுகிறது. புதன் சுக்கிரன் இணைவு என்ற காரணத்தினால் அற்புதம். நீங்கள் நினைக்க வேண்டிய விஷயத்தை சரியான முறையிலே கற்றுத்தேர முடியும். ஃபைன் ஆர்ட்ஸிலே கூட மனம் லயித்தால், இசையிலே ஆர்வம் இருந்தால், நிச்சயமாக மாணவர்களாக இருந்தால் அதிலே கற்று தேர்ந்து பிற்காலத்திலே அதில் ஒரு புகழை அடையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதன் சுக்கிரன் தரக்கூடிய அமைப்பிலே அந்த உபயாச்சார யோகம் என்ப அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. மன்னனுக்கு நிகரான சந்தோஷங்கள் மனதிலே இப்போது லயித்திருக்கும். அது தங்கி இருக்க வேண்டும் என்றால் சாத்வீகமான எண்ணம் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை, வேலையிலே உங்களோடு பணியாற்றுபவர்கள், அல்லது யாரோடு நீங்கள் இப்போது இருக்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையானது இருக்கிறதோ, அண்ணன் தம்பி, அக்கால் தம்பி, இப்படி யாரோடு இணைந்து இருக்கிறீர்களோ, உங்களோடு தினமும் யார் பரஸ்பரம் ஒரு குடும்ப அமைப்பில் இருக்கிறார்களோ, அவர்கள் சற்று உங்களை கவனத்தோடு பார்த்து கொள்வது போன்ற ஒரு நடிப்பு கூட தோன்றலாம், அல்லது அது உங்களுக்கு தெரியாமல் கூட போகலாம். அது இப்போது உங்களுக்கு தெரிந்துவிடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வரக்கூடிய வாரங்களிலும் கூட உங்களுக்கு தெளிவு பிறக்கும். ஏனென்றால் 7ஆம் இடத்துல புதன், அந்த புதன் உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை தர வேண்டும் என்ற நிலையில சனி பகவானுடைய பார்வை, வக்கரகுருவினுடைய இரண்டு பார்வையும் 7ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால நல்லது எது, கெட்டது எது, நல்ல நட்பு எது, கெட்டது எது என்ற அந்த விஷயம் புரியும். வார துவக்கத்திலே அமையக்கூடிய அந்த யோகம் என்பது அற்புதமான ஒரு யோகமாக அமைகிறது. அதாவது வீண யோகம். கிரகங்கள் ஒன்றொன்றும் ஒவ்வொரு ராசியில இருப்பது என்பது பொதுவாகவே செல்வ செழிப்பையும், குழந்தைகளின் மூலமாக ஒரு நல்லவற்றையும், ஒரு நல்ல பெயர் புகழையும், இழந்த பெயர் புகழாக இருந்தால் மீட்டு தருவதற்கான அமைப்பையும் தரும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்தால், சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையில ஒரு லட்சுமி கடாட்சத்தை, சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பை, உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய பண்பு நலன்களை உயர்த்தி கொள்வதற்கு ஒரு மாபெரும் வாய்ப்பை தருவார். மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை சனி பகவான் அவருடைய முக்கியமான ஒரு நிலை, அந்த நிலையிலிருந்து மாற்றிக்கொள்வார். சனி பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை 10ஆம் நிலை. ஆகையினாலே தொழில் நிலையில அவர் இருக்கிறார். அந்த உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான, ஜீவனத்திற்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் எது தருகிறதோ, முக்கியமான விஷயம் என்றால் என்ன? பணம், பொருள். இந்த பணம் பொருளை எது தருகிறதோ அந்த நிலையிலே சனி பகவான் இருக்கிறார். அவர் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே பயணப்பட்டிருந்தவர். 27, அதாவது இந்த வாரத்திலே 27 டிசம்பரிலே அந்த நட்சத்திரத்திலிருந்து பெயர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வருவார். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். ஆகினால இந்த 27/12/2014 வரை ராகுவினுடைய சதயச்சனியாக இருந்த அந்த காலம் முடிவடைகிறது. ஆகினால் இந்த திடீர் பணவரவு, திடீர் யோகம், திருமணம், கிரகப்பிரவேசம், வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு, இவற்றிலெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகத்தை இந்த கடைசி நாட்களிலும் கூட தருவார். அதாவது சனி பகவான் மீண்டும் சதயச்சனியாக வருவதற்கு 30 ஆண்டு காலம் பிடிக்கும். வாழ்க்கையில் இது மிகப்பெரிய நீண்ட காலகட்டம். இதற்குள் உங்களுக்கு பெரிய பதவிகள் வர வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது இந்த நாட்களுக்குள் வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு இருக்கும். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் இப்போது முயற்சி செய்யும் போது ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏதேனும் வாகனங்கள் வாங்கக்கூடிய, லக்ஸரி வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் தோன்றும். ஆனால் அது தேவையா என்று பார்த்து வாங்குவது மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் இதற்கு பின்பு வரக்கூடிய காலத்திலே திடீர் செலவுகள் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், ஆபரண சேர்க்கை இருக்கும். ஆனால் செலவுகள் உங்களுக்கு அந்த நிருடலை தரும். உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை என்பது தேவை. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு 26 வியாழன், 28 சனி. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு 25 புதன், 27 வெள்ளி. மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு 26 வியாழன், 28 சனிக்கிழமை ஆகிய நாட்கள் சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக தெரிகிறது. புதிய முதலீடுகளிலே சற்று கவனம் தேவை. சனி நீச்சம் ஆகையினாலே இளையோர்களுடைய உடல்நலத்தின் மீது கவனம், இளையோர்களை அதிகமாக நம்புவதை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களே, 23 டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி 29 டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் மார்கழி 14 வரை அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்திலே 3 நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 23.12.2024 மார்கழி 8 திங்கட்கிழமை 5:08 PM வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் 9:09 AM காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள். ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி 9 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24, 2024 இரவு 7:52 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் 12:17 PM வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 10 புதன்கிழமை டிசம்பர் 25, 2024 10:29 PM வரை இந்த தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3:22 PM வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 11 வியாழக்கிழமை டிசம்பர் 26 2024 இரவு 12:44 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:09 PM வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 12 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27 2024 இரவு 2:26 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு, படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:10 பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 13 சனிக்கிழமை டிசம்பர் 28 இரவு 3:32 AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு 12:25 நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு 12:25 முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் 13 28/12/2024 சனிக்கிழமை இரவு 12:25 முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி 10 வரை இந்த 13 நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாகினாலே இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29 4:01 4:01 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 11:22 PM வரை, பிறகு மூலம். இந்த நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.